சிவசங்கர தம்பிரான் ஓடிவந்து அடிகளை கண்ணுற்று அழுதார். மருத்துவமனையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. சின்னசாமி ஜோதிடர் தமது இல்லத்திலிருந்து சண்முக கவசத்தை பக்தியுடன் பாராயணம் செய்தார். பாராயணம் செய்யும் போது முறிந்த கால் எதிரில் தோன்றியது. பாராயணம் செய்யும் போதெல்லாம் முறிந்த எலும்பு பொருந்த வேண்டிய இடத்தில் முருகன் கைவேல் இலையலகு எலும்புகளை பொருத்தி இணைப்பு மாறாமல் இருக்கவும் மற்றோர் வேல் அலகு தாங்கியும் நிற்கும் அதிசயம் நடந்தது. சுவாமிகள் உப்பு புளி காரம் நீக்கி ஒருவேளை உணவே உண்டு வந்ததாலும் முதுமை அடைந்ததாலும் கால் கூடாது என்று ஆங்கிலேய மருத்துவர் நம்பிக்கையிழந்து பேசினர். அன்புடைய சீடர்கள் இது கேட்டு அழுது வருந்தினார்கள். மருத்துவமனையில் 11ஆம் நாள் இரவு பாம்பு.